So hi hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து மதுரைக்கு போயிட்டு வந்தேன். ஸோ அங்கே வந்து சித்திக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவங்கள பார்த்துட்டு இப்போ தான் ஜஸ்ட் now இப்போ தான் வீட்டுக்குள்ளேயே வரேன். வீட்டுக்குள்ளே வந்தால் இன்றைக்கி நடந்ததை நினச்சி ரொம்ப வந்து மனசு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூஞ்சி வந்து இப்படியே தான் இருக்கும். ஆனால் வந்து பார்க்குறவங்க என்ன மூஞ்சி இப்படி வச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி வேறு 2-3 பேர் கேட்டாங்க. ஸோ வீடியோ காலில் பார்த்து கூட கேட்டாங்க. அதனால் வந்து மனசு ரொம்ப வந்து உடஞ்சி போயிடுச்சு. அதாவது நான் போன பிம்பிள் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பிம்பிளுக்கெலாம் வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் தெரியும், அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன்னு தெரியும். ஆனால் வந்து தெரியாத மாதிரியே வந்து பேசுவாங்க. அதுதான் வந்து மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்கின் கேர் ருட்டீன் அப்படி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே நான் முல்தானி மெட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ போட்டால் இது குறையுதோ இல்லையோ, ஆயில் அந்த இதில் வந்து அந்த ஆயில் இது வந்து இல்லை. அதுக்கு ஏன் தலையை வச்சு போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ரொம்ப தலைவலிக்குது, பார்த்தா தெரியும். தேங்காய் எண்ணெய் வேறு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம முல்தானி மெட்டி போடுவோம். ஸோ ஆஃப்டர் பிஃபோர் கலர் ஆகிறேன் அப்படிலாம் இல்லை. மூஞ்சில் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு அது அந்த எண்ணெய் இதாகிறனாலே உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கிட்டே தெரியும். அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து இந்த எண்ணெய் நான் தேய்க்க மாட்டேன். லக்ஷ்மி கிருஷ்ணன் நேச்சுரல்ஸில் தான் தேய்ப்பேன். ஸோ கொஞ்ச நாள் வந்து இந்த இதுக்கு மாறி பார்க்கலாம். ஏன்னா அதில் ரொம்ப வந்து முடி பார்த்தீங்கன்னா எனக்கு அதான் சொன்னேன் லாஸ்ட் இவ்வளோ தான் இருந்துச்சு. இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு காரணமே வந்து லக்ஷ்மி கிருஷ்ணன் நேச்சுரல்ஸ் தான். ஸோ லைஃப்பில் அவங்க வந்து மறக்கவே கூடாது. லைஃப்பில் முக்கியமான பர்சன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு லக்ஷ்மி கிருஷ்ணன் நேச்சுரல்ஸ் தான். ஸோ இது வந்து சாயந்தரம் நேரம் குளிக்கவும் முடியாது நம்மளால். ஸோ இங்கே என்ன போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தேய்ச்சாலும் இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ எண்ணெய் வந்து நல்லா வந்து தேய்ச்சாச்சு பாருங்க, நல்லா வந்து தேய்ச்சேன். அடுத்து வந்து இந்த கிண்ணம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து முல்தானி மெட்டி சொன்னேன்ல, முல்தானி மெட்டி வந்து கலப்பறேன். இது எல்லாமே ரோஸ் வாட்டர் தான் கலப்பாங்க. நான் ஏன் தண்ணி கலப்பாங்க? ரோஸ் வாட்டர் ஆல்ரெடி தண்ணி கலந்து தான் வரும். அதுக்கு நம்ம தண்ணியை கலந்துடலாம். ஸோ ஃபைனலி வந்து அப்ளை பண்ணியாச்சு. கழுத்துக்குலாம் அப்ளை பண்ணோம். ஆனால் வந்து வெளியே வந்து சரியான மழை பெய்யுது. அதனால் கழுத்துக்குலாம் வந்து கழுவுனா சத்தியமாக வந்து ரொம்ப குளிரும். அதனால் வந்து சும்மா மூஞ்ச மட்டும் தானே கேட்டாங்க, மூஞ்சல் பண்ணிட்டு டே டைமில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாமா வேணாமான்ட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்போஸ் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஷெடியூல் போட்டு நிறைய எக்ஸசைஸ்லாம் போட்டு அதையுமே வந்து ஒரு வீடியோவாக போடலாம். தயவு செஞ்சு அதை சொல்லுங்கள். ஏன்னா வந்து 100ல் 99 பீப்புள்ஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணு வெயிட் லாஸ் பண்ணு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு ஒரு முடிவை போட்டுருவேன். ஸோ காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ கழுவிட்டே வந்தாச்சு. என்ன கழுவணுமோ? ஸோ எனக்கு லைட்டாக வாஷ் பண்ணியாச்சு. நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, ஓகே தான். பிம்பிள்ஸ் இருந்ததுக்கு நிறையவே குறைஞ்சிருக்கு. நான் வந்து என் மூஞ்சி ஏதாச்சும் ஒரு மாதிரி கொடூரமாயிடுச்சுன்னா இதை தான் போடுவேன். நீங்கள் என்ன போடுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னும் 2-3 ட்ரை பண்ணுவேன். அதை நாளைக்கு வீடியோவில் போடுறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும்.
Thanks for வாட்சிங்.